வணக்கம். தேர்தல் நெருங்கி வர இந்த சூழலில் நகைக்கடன் குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அப்டேட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம தமிழக அரசு தரப்பிலிருந்து தான் இந்த லிஸ்டானது கேட்கப்பட்டிருக்கு. ஸோ என்ன தகவல் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தங்க நகைக்கடன் மீதான மதிப்பும் தேவையும் மக்களிடையும் இன்னும் குறையவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்பகத்தன்மை, குறைந்த வட்டி உள்ளிட்ட காரணங்களுக்காக பார்த்தீங்கன்னா நகைக்கடன் முக்கியத்துவம் மிகவும் குறையாமலே இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் தேர்தலும் விரைவில் வந்து தமிழகத்துக்கு வர இருக்கிறதுனால நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு நம்ம தமிழக அரசு தரப்பிலிருந்து வெளியாகுமா என்ற ஆர்வம் பார்த்தீங்கன்னா பெருகி வந்துட்டு இருக்கு. அதே போல உலகம் முழுவதுமே தங்கத்திற்கென்று ஒரு தனி மதிப்பு அனைத்து காலத்திலும் இருந்துதான் வந்துட்டு இருக்கு. தற்போது உலகளாவிய பொருளாதாரத்தின் நிலைமை மற்றும் தங்கத்தின் தேவை, புவிசார் அரசியல் பதட்டங்கள் போன்ற காரணங்களுக்காக தங்கம் நிலையில் தினசரி அடிப்படை மாறுதல் ஏற்பட்ட வண்ணம் வந்துட்டு இருக்கு. ஆனாலுமே தேவைப்படும் அவசர காலங்களில் அந்த தங்கத்தை பணமாகவும் மாற்றி பெற்றுக்கொள்ள முடிகிறது என்பதனால்தான் தங்கத்தின் மதிப்பு பார்த்தீங்கன்னா எப்போதுமே குறையாமல் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. ஸோ பொதுமக்களுக்கு அவசரத்துக்கு பண தேவை ஏற்படும் நேரத்தில் வங்கிகளில் கடன் வாங்கும் நடைமுறையும் இதில் வந்து உண்டு. ஸோ இந்த சூழல்ல அப்படி என்ன அப்டேட்டு நம்ம தமிழக அரசு நமக்கு வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னா, கூட்டுறவு வங்கிகளில் அடமானம் வைக்கக்கூடிய ஒரு சப்ஸ்டேஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் தள்ளுபடி குறித்தும் இதில் வந்து லாஸ்ட்டில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம இதை பார்த்துருவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தங்க நகைக்கடனை வங்கியில் பெறுவதற்கு பெரிய அளவிலான நிபந்தனைகள் மற்றும் விதிமுறைகள் அப்படிங்கிறது எதுவுமே வந்து கிடையாது. மற்ற கடன்களை விடவும் தங்க நகைக்கடனுக்கான வட்டி விகிதம் மிகவும் குறைவாகவே காணப்படுது. அதே போல ஒவ்வொரு வங்கிக்கும் ஏற்ப வட்டி விகிதம் மாறினாலுமே அந்தந்த வங்கிகளில் வட்டி விகிதம் இந்த கடனுக்கு தான் குறைவாக கிடைக்கப்படுது. இது பொதுவாக எல்லா வங்கிகளுக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயமாவே பார்க்கப்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தேசிய அளவிலான வங்கிகள் மட்டுமல்லாமல் கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு சொசைட்டிகளிலுமே பார்த்தீங்கன்னா தங்க நகைக்கடன் எளிதாகவும் விரைந்தும் நீங்கள் உடனே வாங்கிக்கிற மாதிரி இந்த தங்க க நகைக்கடனை வந்து உடனுக்குடனே வந்து வழங்கப்படுது. அதே போல் நம்ம தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய மாநில மற்றும் மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், அதே போல் டிஜி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், அதே போல் நகர கூட்டுறவு சங்கங்கள் உள்ளிட்டவையில் தங்க நகை அடமானம் பெயரில் நகைக்கடன்கள் வழங்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இதனை வந்து பெரும்பாலான பொதுமக்கள், முக்கியமாக கிராமப்புறங்களில் உள்ளவர்கள் இந்த கூட்டுறவு வங்கியை தான் மோஸ்ட்லி வந்து நாடி போகிறாங்க. அஞ்சு சவரன் தங்க நகை கடன் வந்து தள்ளுபடி செய்யப்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, மாநில அரசுகள் கூட்டுறவு வங்கிகளில் வைக்கக்கூடிய இந்த நகைக்கடன் தள்ளுபடி செய்துவிடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து அதிகமாக வந்து வைக்கப்படுது. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பொதுவாக கூட்டுறவு வங்கியில் வச்ச நகை கடன்களை அஞ்சு சவரன் வரைக்குமே வந்து நம்ம கூட்டுறவு வங்கியில் உள்ளதை நம்ம மாநில அரசு வந்து தள்ளுபடி வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் இம்முறையும் தள்ளுபடி செய்யப்படுமா அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போடையே மக்கள் வந்து கூட்டுறவு வங்கிகளை நாடி நகைகளை வந்து பெரும்பாலும் வந்து அடமானம் வந்து வைக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் கடந்த முறை திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக என்ன சொன்னாங்கன்னா, ஐந்து சவரன் வரையிலான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதன்படியே பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட அஞ்சு சவரன் மற்றும் அதற்கு குறைவான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்ய முதல்வர் வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. இதையடுத்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி மதிப்பிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி பன்னிரெண்டு லட்சம் பேர் வந்து பயனடைஞ்சது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா இது ஆல்ரெடி நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இது அனைவர் மனதிலுமே வந்து ஒரு ஆணித்தனமாக வந்து பதிவான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை எதிர்க்கட்சிகள் விமர்சித்த நிலையில் நம் தமிழக அரசு ஒரு விளக்க அறிவிப்பு ஒன்று வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, அதில் கூட்டுறவு நிறுவனங்களில் அஞ்சு பவுனுக்கு உட்பட்டு நகைக்கடன் பெற்று முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நிலுவையில் இருந்த நகைக்கடன்கள் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் வந்து தள்ளுபடி செய்ய தமிழ்நாடு அரசால் ஆணையிடப்பட்டது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை இல்லையா? ஸோ அடமான நகைக்கடன் தள்ளுபடி இது ரெண்டையும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது இப்போ பார்த்துடலாம். என்னன்னா, அதன்படி பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி எழுபது லட்சம் பயனாளிகளுக்கு ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கோடி அளவிற்கு தள்ளுபடி சான்றிதழுடன் அவர்கள் அடமானம் வைத்த நகைகளும் திருப்பி வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த எலெக்ஷன் டைமில், அதாவது இப்படிப்பட்ட இந்த சூழலில் விரைவில் பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து வர இருக்கு இல்லையா? ஸோ இந்த தேர்தலுக்கும் அரசியல் கட்சிகள் நகைக்கடன் தள்ளுபடி தொடர்பான அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து எதிர்பார்த்து வந்து காத்துட்ருக்காங்க. ஸோ அதிலும் பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி விஷயத்தில் திமுக தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றி இருப்பதனால் மீண்டும் வாக்குறுதி தந்தால் அதை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையும் பரவலாக வந்து சொல்லப்படுது. எனவே அதற்கான அறிவிப்பானது வெளிவருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் மிகுந்த வண்ணம் எழுந்த வண்ணமே வந்து இப்போ வரைக்கும் காணப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த எலெக்ஷன் டைமை, இந்த எலெக்ஷன் பீரியடை மனசில் வச்சு ஸோ கண்டிப்பாக மறுபடியும் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஒரு அறிவிப்பு வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. magalir urimai thogai thittamஆனது திமுகவுக்கு மிக மிக பெரிய அளவில் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இருப்பதாக நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசாக கொடுக்கப்படலாம் என்ற மற்றொரு வியூகமும் கையில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதே போல் தங்க நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டும் நம்பப்படுது. ஸோ இந்த நிலையில் அது மட்டும் இல்லாமல் தற்போது நிலுவையில் உள்ள நகைக்கடன்கள் எவ்வளவு என்பது குறித்த பட்டியலை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளுக்கு அரசு வந்து அறிவுறுத்திருக்கிறதான தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்க இந்த டைமில் இவங்க ஏன் இந்த பட்டியலை கேட்குறாங்க, அதாவது நிலுவையில் இருக்கக்கூடிய நகைக்கடன் பத பற்றிய பட்டியலை எதற்கு அவங்க வந்து கேட்குறாங்க அப்படிங்கிற அந்த வியூகத்தில் நம்ம யோசிக்கும் பொழுது, ஸோ எலெக்ஷனை முன்னிட்டு இவங்க வந்து கண்டிப்பாக வந்து நகைக்கடன் தள்ளுபடியாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களா, ஸோ அதுக்காக தான் இந்த பட்டியலை வந்து கேட்டிருக்காங்களா அப்படிங்கிற அந்த கோணத்திலையும் இது வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ பட்டியலின் பட்டியலுடைய கேட்பு வந்து அதிகாரிகளுக்கு ஒரு டிட்மார்க்காகவே வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து பட்டியல் தயார் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழக அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நகைக்கடன் யார் யார் வச்சிருக்காங்க, எவ்வளோ வச்சிருக்காங்கிற அந்த பட்டியல் நமக்கு வந்து தமிழக அரசு தரப்பில் போகும்பொழுது ஏதோ ஒரு அறிவிப்பு இந்த எலெக்ஷனை ஒட்டி வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த முறை கண்டிப்பாக திமுக வந்து ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்மானத்தில் அவங்க இருக்கிறதுனால இந்த நகைக்கடன் தள்ளுபடியையும் அவங்க வந்து ஒரு வாக்குகளாக மாற்றுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதன்படி இது குறித்து வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி விட்டுக்கோங்க. நன்றி.